கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு சுகம் தருவார். அல்லேலூயா. நம் இயேசு கிறிஸ்து நமக்கு சுகம் தருவார். தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் நூற்றி மூன்று மூன்றாம் வசனம். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அங்கு இவ்விதமாக பார்க்கிறோம்: அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சுகத்தை தடை செய்கிற காரியங்கள் என்னென்று பார்க்கும்போது இங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் நோய்களை நீக்கி உங்களை சுகமாக மாற்றுவதற்கு தடையாய் காணப்படுவது பாவத்தினிமித்தம் வந்த வியாதினாலும் இருக்கலாம், பிசாசினால் வந்த வியாதியாகவும் இருக்கலாம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தேவ நாமம் மகிமைப்படும்படியாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த வியாதியை அனுபவித்திருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சுகம் தருவார், அதில் சந்தேகம் இல்லை. இந்த மூன்று காரியத்திலும் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே வேதத்தில் வாசிக்கும், உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, மோசனுடைய சகோதரியாக மிரியாமுக்கு வியாதி வந்தது. அது கொடிய குஷ்டரோகம். அவள் தன் சகோதரனுக்கு விரோதமாக பேசியதனால் சாபம் வந்தது. சாபத்தினால் வியாதி வரும். சாபத்தினால் வந்த வியாதியாக இருந்தாலும் இயேசு சுகம் தருவார். கர்த்தர் உங்களுக்கு பரிகாரியாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்க, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு பரிகாரியாக இருப்பார், சுகம் தருவார். பலவீனத்தில் தேவன் பலனாய் இருப்பார். அவருடைய தழும்புகளால் சுகம் தருவார். ஒரு முறை ஒரு தேவ பிள்ளை மாரடைப்பினால் அவதிப்பட்டார். அவர்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்த போது கர்த்தர் அவர்களோடு பேசினார். சங்கீதம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். என் மாமிசமும் என் இறுதியும் கண்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். இந்த வசனம் என் மாமிசமும் என் இருதயமும் கண்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார் என்ற இந்த வசனத்தின் மூலமாக தேவன் அவரிடத்தில் பேசினாராம். அந்த வசனத்தை வாசித்த போது அவர்களுக்கு ஒரு அற்புதம் சுகம் கிடைத்ததாம். மீண்டும் அந்த மாரடைப்பு வந்துவிடுமோ என்று பயந்து கொண்டு மீண்டும் ஜெபித்து கொண்டிருக்கும் போது நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படி தேவன் பேசினாராம். இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது என்ற வசனத்தை கொடுத்தாராம். மாடிப்படி ஏறி இறங்க முடியவில்லையே என்று கர்த்தரிடத்தில் கேட்டபோது மீண்டுமாய் சகரியா பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வசனத்தின் மூலமாக அவர் வசனத்தை கொடுத்து நடக்க செய்தாராம். எனக்கு அருமையானவர்களே, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்ற இந்த வசனத்தை படித்த பின்பு அந்த தேவதாசன் கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரித்தாராம். எனக்கு அருமையானவர்களே, வசனத்தின்படி கர்த்தர் கால்களை பலப்படுத்தி கரத்தினால் ஆசீர்வதித்து அற்புதம் செய்த அந்த தாசன் இவ்விதமாக அங்கு சொல்வதை பார்க்க முடியும். இது போலவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்கள் சரீரத்தில் எந்த பலவீனமாக இருந்தாலும் வியாதியாக இருந்தாலும் சுகம் தருவார். யாரிடத்திலும் சொல்ல முடியாத பிரச்சனை வியாதி உங்கள் சரீரத்தில் காணப்பட்டாலும் இயேசுவால் உங்களுக்கு விடுதலை தர முடியும். தேவ சமூகத்தில் காத்திருங்கள். அவர் வசனத்தை பெற்றுக்கொண்டு அவ்வசனத்தின் மூலமாக நீங்கள் ஆண்டவரிடத்தில் பேசுங்கள். அதோடு கூட அவர் தமது வசனத்தின் மூலமாக உங்களோடு கூட பேசுவார், சுகமாக்குவார். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து உங்கள் வியாதிகளை உங்களை விட்டு விலக்குவார். கர்த்தர் சுகம் தருகிறவர். கர்த்தருடைய சுகமளிக்கும் வல்லமை உங்கள் மீது இறங்கும். எனக்கு அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த நேரத்தில் இயேசு உங்களுக்கு சுகமாக்குவார் என்று விசுவசியுங்கள். தேவன் தாமே உங்களுக்கு சுகத்தை கட்டளையிடுவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.